தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாளையங்கோட்டை சிறையில் குற்றவாளிகளுக்கு ராஜ மரியாதை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாளையங்கோட்டை சிறையில் குற்றவாளிகளுக்கு ராஜ மரியாதை. சிறைகளிலே குற்றவாளிகளுக்கு சிறை விதிகளை மீறி மரியாதை அளிக்கப்படுகிறது, சலுகைகள் வழங்கப்படுகிறது. கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார் கவின். அந்த கொலை வழக்கில் கவின் கொலை கொலை வழக்கில் அந்த பெண்ணின் சகோதரன், தந்தை உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் உள்ளனர். அதே போன்று தூத்துக்குடி லாக்அப் டெத், இதில் ஒருவர் ஏடிஎஸ்பி ராமகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் உள்ளார். இந்த நான்கு பேருக்கும் சிறையில் ராஜ மரியாதை வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. அவர்களுக்கு சமைப்பதற்கென்று தனி சமையலறை, தனி சமையல் பாத்திரங்கள், தனி உணவு என விசேஷமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிறையில் அனைவருக்கும் பொதுவாக முறையில் நடத்த வேண்டும். எந்த குற்றவாளிகளுக்கும் ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு ராஜ மரியாதை வழங்கக்கூடாது, சலுகைகள் வழங்கக்கூடாது. இல்லாட்டினா அந்த சிறைக்கு போகிறதோட அர்த்தமே வந்து மாறி போயிடுது. வீட்டில் எப்படி ராஜபோக வாழ்வு வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி சிறையிலும் அதே மாதிரி வாழ்கிறாங்க. இது கண்டிக்கத்தக்க ஒன்று. பாளையங்கோட்டை சிறையில் அப்படி ஒரு நிலை இருந்தால் உடனடியாக சிறைத்துறை அதிகாரிகள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.